அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் போன்றவை ஏற்படாமல் குடும்பம் மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக வாழ்வதற்கு இந்த கதையில் கூறப்படும் ஒரு சிறிய விஷயத்தை கடைபிடித்தாலே போதும். அது என்ன அந்த சிறிய விஷயம் என்பதை இந்த சிறிய கதையின் வாயிலாக பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அரசாங்கத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற அதிகாரி ஒருவர் தன்னுடைய வீட்டு அறையில் இருந்து எதையோ எழுதி கொண்டிருந்தார். அப்போது அவரின் மனைவி அந்த அறைக்குள் வந்து தான் கொண்டு வந்த பால் டம்ளரை அவர் எழுதி கொண்டிருக்கும் மேஜை மீது வைத்துவிட்டு அங்கிருந்து சமையலறைக்கு சென்று விட்டார். அந்த அதிகாரியோ அந்த பால் டம்ளரை கவனிக்காமல் எழுதி கொண்டிருந்தார். அப்போது கல்லூரியில் படிக்கும் அவர்களுடைய மகள் ஏதோ ஒரு புத்தகத்தை எடுப்பதற்கு அந்த அறைக்குள் வந்தாள். அப்போது மேஜை மீது இருந்த பால் குவளையில் அவளுடைய கைப்பட்டு பால் கொட்டிவிட்டது. உடனே அந்த பெண், அப்பா, என்னை மன்னித்து விடுங்கள், தவறுதலாக எனது கைப்பட்டு பால் கொட்டிவிட்டது என்று கூறினாள். இல்லை இல்லை, தவறு உன்னுடையது அல்ல. உனது அம்மா பாலை கொண்டு வந்து வைத்ததுமே அதை எடுத்து நான் குடித்திருக்க வேண்டும். அதை செய்யாமல் பாலை குடிக்காமல் வைத்திருந்தது எனது தவறுதான் என்றார் அந்த அதிகாரி. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அதிகாரியின் மனைவி அங்கே வந்து, இல்லை இல்லை, உங்கள் இருவர் மீதும் தவறு ஏதுமில்லை. நீங்கள் எழுதி கொண்டிருக்கும் போது நான் பால் டம்ளரை கொண்டு வந்து மேஜையில் வைத்தது எனது தவறுதான் என்றாள். இந்த கதையில் வருவது போல குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தாங்கள் செய்யும் சிறிய தவறுகளை ஒப்புக்கொள்ள வேண்டும். சிறு சிறு தவறுகள் தவறுதலாக நடப்பது இயல்பான ஒன்றுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் ஒரு நபர் சிறிய தவறை தவறுதலாக செய்யும் பொழுது அதை நான் தான் செய்தேன், இனி இந்த மாதிரி தவறு நடக்காமல் பார்த்து கொள்வேன் என்று அதை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டுவிட்டால் குடும்பத்தில் எந்த பிரச்சனையோ சண்டை சச்சரவுகளோ இருக்காது. இதேபோல் குடும்பத்தில் ஒருவர் ஒரு தவறை தவறுதலாக செய்துவிட்டு அதை ஒப்புக்கொண்டு அவர் மன்னிப்பு கேட்கும் பொழுது அதை குடும்பத்தில் உள்ள மற்றவர்களும் இதில் என்ன இருக்கிறது, தெரியாமல் தவறு செய்வது இயல்புதானே என்று எண்ணி பெருந்தன்மையாக அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்தில் அன்பும் பாசமும் அதிகமாகும். மாறாக ஒரு சிறிய தவறான செயலை செய்துவிட்டு அதை ஒப்புக்கொள்ளாமல் நான் அதை செய்யவே இல்லை, நான் அப்படி சொல்லவே இல்லை என்று வீம்பு செய்தால் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தான் செய்த தவறை உணர்ந்து ஒப்புக்கொள்வது மிகவும் நேர்மையான செயலாகும்.
இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.